ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பட்டர் பீன்ஸ் வச்சு ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறேன். இது வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா சூடானதும் பட்டை, ஏலக்காய் இதெல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் போல் ஜீரகம் வந்து சேர்த்துருக்கேன். சாகி ஜீரா அது வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா நீளமாக கட் பண்ணிக்கிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனாக ஆனதுக்கப்புறமா தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக மல்லியில் புதினா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம். மல்லியில் புதினா எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்கும் அந்த நெய்யில் சேர்த்து வதக்கும் போது. இதோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்றாப்புல பிரியாணி மசாலா தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா மிளகாய் தூள்லாம் வந்து சேர்க்கலை. அது வந்து நல்லா வதங்கட்டும். பட்டர் பீன்ஸ் வந்து ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். நல்லா முளைக்கட்டி இருக்குது, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த மசாலாவில் நல்லா கலந்து விடுங்க. ஏற்கனவே நிறைய பிரியாணி ரெசிபி வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருந்தேன். அதுக்கு வந்து ஒரு 1.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன் தண்ணியில். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தயிர்லாம் வந்து எதுவும் சேர்க்கலை. லாஸ்ட்டில் கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு விசில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசியில் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் வந்து எந்த அரிசி சேர்க்குறீங்களோ அதுக்கேற்றாப்புல விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா உதிரி உதிரியாகவும் வந்திருக்கு. அந்த பீன்ஸும் வந்து நல்லா வெந்திருக்கு. சூப்பராக வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Bye friends.